Hi friends, welcome to THAAIMAI channel. நிறைய அம்மாக்களுக்கு குழந்தைங்கள காலையில் குளிக்க வைக்கணுமா இல்லை ஈவினிங் டைமில் குளிக்க வைக்கலாமா அப்படிங்கிற நிறைய சந்தேகங்கள் இருக்கும். இந்த வீடியோவில் குழந்தைங்கள எந்த டைமில் குளிக்க வைக்கலாம், சீசன் பொறுத்து எப்போ குளிக்க வைக்கலாம், எத்தனை டைம் குளிக்க வைக்கலாம் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பேபியோட ஏஜ் பொறுத்து குழந்தைங்கள குளிக்க வைக்கிறத ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு குழந்தைங்க பிறந்து இப்போ தான் ஒரு மாதம் ஆகுது அப்படின்னா குழந்தைங்கள வந்து நீங்கள் டெய்லி குளிக்க வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அவங்களோட தொப்புள் கொடி விழுகிற வரைக்கும் அவங்களுக்கு வந்து ஒரு கிளாத் வச்சு நல்லா வந்து வெட் கிளாத் வச்சு நல்லா தொடச்சி விட்டாலே போதும். தொப்புள் கொடி விழுந்ததுக்கு அப்புறமா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் குளிக்க வச்சாலே போதுமானது. ஆறு மாதத்துக்கு மேலே நீங்கள் சாலிட் ஃபுட்டு வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க. அதனால டெய்லி வந்து குளிக்க வச்சிங்கன்னா ரொம்பவே நல்லது. ஸோ குளிக்கிறதுக்கு நேரம் அப்படிங்கிறது நம்ம கவனிக்கணும். ஏன்னா எந்த டைமில் குளிக்க வைக்கலாம், காலையிலையா ஈவினிங் டைமா, சில பேரோட அவங்க கன்வீனியன்ட் பொறுத்து மாற்றுவாங்க. ஸோ மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா குழந்தைங்கள காலையில் ஒம்பது மணிலேருந்து பதினொரு மணிக்குள்ளே குளிக்க வச்சிங்கன்னா ரொம்பவே நல்லது. பாடி வந்து நல்லா ஃப்ரெஷ் ஆகும். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு மணிக்கு குளிக்க வச்சிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ பதினோரு மணிக்கு அவங்கள குளிக்க வச்சுட்டு அப்படியே அவங்களுக்கு தூக்கம் வந்துடும், நல்லா தூங்கிடுவாங்க. உங்களுக்கும் வேலை செய்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு டைம் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு காலையில் குளிக்க வைக்கிறதுனால விட்டமின் டி வந்து நல்லாவே குழந்தைங்களுக்கு கிடைக்கும். ஆனால் எந்த குழந்தைய நீங்கள் குளிக்க வச்சாலுமே ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ்க்குள்ளவே போதுமானது. அதுக்கு மேலே குளிக்க வைக்க வேணாம். ஈவினிங் டைமில் நீங்கள் குளிக்க வைக்கிறீங்கன்னா குழந்தைங்க ஈவினிங் டைமில் குளிச்சாங்கன்னா நைட்டு வந்து நல்லா தூங்குவாங்க. சம்மர் டைமில் இது நல்லாவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அஞ்சு மணிக்கு நீங்கள் குழந்தைங்களை குளிக்க வச்சிங்கன்னா பேபி வந்து சம்மர் டைமில் வந்து அழாமல் வந்து தூங்குவாங்க. ரொம்ப லேட் நைட் வந்து குழந்தைங்கள குளிக்க வைக்காதீங்க, சளி பிடிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ குளிக்க வைக்கும்போது நீங்கள் என்னெல்லாம் கவனிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, குளிக்க வைக்கிற ரூமில் வந்து காற்று வந்து அடிக்காமல் பார்த்துக்கணும். ஏன்னா குளிக்க வைக்கும்போது காற்று அடிக்கும்போது ஜில்லுன்னு இருக்கும் அவங்களுக்கு. வார்ம் வாட்டர் சொல்கிறது ரொம்ப நம்ம கை பொறுக்கிற சூடு அளவு தான் இருக்கணும். அடுத்து குளித்த உடனே குழந்தைங்கள உடனே வந்து தொடச்சிடணும். அடுத்து குழந்தைங்களுக்கு குளித்ததுக்கு அப்புறமா வந்து மாய்ஸ்சரைசர் க்ரீம் வந்து யூஸ் பண்ணுங்கள். இது எல்லாமே வந்து டெய்லி ரொட்டீனாக நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணீங்கன்னா பேபி வந்து இதுக்கு ஏற்ற மாதிரி அடாப்ட் ஆயிடுவாங்க. குழந்தைங்களுக்கு செய்யக்கூடாத தவறுகள் அப்படின்னு பார்க்குறப்ப குழந்தைங்கள ஆஃப்டர்நூன் டைம் ஒரு டுவெல் டு த்ரீ பிஎம் வந்து குளிக்க வைக்க வேணாம். அதே மாதிரி குழந்தை அழும்போது நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணி குளிக்க வைக்காதீங்க. சோப்பு அதிகமாக யூஸ் பண்ணாதீங்க. ஆயில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து வந்து நீங்கள் குளிக்க வைங்க. நீங்கள் யூஸ் பண்ணுற வாட்டர் வந்து ஒரு thirty seven to thirty eight degree Celsius, அதோட நம்மளோட உடல் சூடு அளவு இருந்தாலே போதுமானது. ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து குளிக்க வைங்க. ஹெட்டு ஹெட் பாத் பண்ணுறீங்க அப்படின்னா உடம்புலாம் நல்லா தேய்ச்சி குளிக்க ஊற்றுனதுக்கப்புறமா ஃபைனலாக வந்து ஹெட். நெக்ஸ்ட்டு குழந்தைங்களுக்கு சீசனல் பொறுத்து எப்போல்லாம் குளிக்க வைக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். குழந்தைங்க சம்மர் சீசன் சொல்கிற மார்ச் டு ஜூன் வந்து குழந்தைங்கள காலையில் ஒம்பது டு பதினொரு மணி, இல்லைன்னா மாலை வந்து நாலு டு அஞ்சு மணி இந்த டைமில் வந்து குளிக்க வச்சிங்கன்னா ரொம்பவே நல்லது. வார்ம் வாட்டர் இல்லை ரூம் டெம்பரேச்சர் வாட்டரே நீங்கள் பயன்படுத்திக்கலாம் சம்மர் சீசனில். ஹீட் அதிகம் இருந்துச்சுன்னா குழந்தைங்கள ரெண்டு தடவை கூட குளிக்க வைக்கலாம், காலையிலையும் மாலையிலையும். அடுத்து குழந்தைங்களுக்கு மன்சூன் சொல்கிறதுக்கு டெய்லி வந்து குளிக்க வச்சிருங்க. காலையிலேயே நீங்கள் வந்து குளிக்க வச்சிருங்க, ஈவினிங் டைமில் வேணாம். ஸோ இது வந்து மழைக்காலம்னால நீங்கள் வந்து வார்ம் வாட்டரை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வின்டர் சீசன் சொல்கிற அக்டோபர் டு ஃபெப்ரவரி பார்த்தீங்கன்னா பேபிக்கு வந்து அதிகமாக குளிர் படக்கூடாது. அதனால காலையில் பத்து டு பதினொரு மணி தான் அவங்களுக்கு வந்து ரொம்ப சேஃப்னே சொல்லலாம். இந்த டைமில் ரொம்ப ஹாட் வாட்டர் வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிடுங்க. ஏன்னா ஸ்கின் வந்து ஆல்ரெடி வந்து பனியில் வந்து ட்ரை ஆகிருக்கும். ரொம்ப ஹாட் வாட்டர் யூஸ் பண்ணிங்கன்னா இன்னும் ட்ரை ஆயிரும். அதனால் வார்ம் வாட்டராக மிதமான சூட்டில் வந்து குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணுங்கள். இந்த வின்டர் இந்த பனிக்காலத்தில் குழந்தைங்களுக்கு டெய்லி குளிக்க வைக்கணும் அவசியம் இல்லை. டூ டேஸ் ஒன்ஸ் கூட போதும். மற்ற நாட்களில் நீங்கள் குளிக்க வைக்காத நாட்களில் ஸ்பாஞ்சை வச்சு நல்லா வந்து தொடச்சி விட்ருங்க. ஸோ இந்த வீடியோவில் எல்லாமே டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன், எப்போ குளிக்க வைக்கலாம் எல்லாமே. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.